மாணவர்கள் தொடங்கி இளைஞர்கள் அனைவரும் தங்கள் ரோல் மாடலை இன்ஸ்டாகிராமில் தேட வேண்டாம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள குட் ஷெப்பர்ட் தனியார் பள்ளி நடந்த நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று உரையாற்றினார். கல்வி பணிகளை கடந்து சமூக சேவைகளிலும் ஈடுபட்டு தமிழகத்தில் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மறுக்கப்பட்டவர்களுக்கும் கல்வி கொடுத்ததாக பள்ளி நிர்வாகத்தை பாராட்டினார். கல்வி என்பது ஒரு காலத்தில் நமக்கு மறுக்கப்பட்டு வந்ததாகவும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் கல்வி மீதான உரிமை நமக்கு கிடைத்தது. இன்னும் அதே நிலை சில இடங்களில் நீடிப்பதாக கூறியவர், இதை மாற்றியமைக்கவே காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண், tamil புதல்வன் திட்டங்கள் செயல்படுத்தியதாக கூறினார்.
ஒரு காலத்துல கல்வி என்பது நமக்கு மறுக்கப்பட்ட ஒன்று. ஏராளமான போராட்டங்களுக்கு பிறகுதான் கல்வி கதவுகள் நமக்கு திறக்கப்பட்டுச்சு. இன்னமும் கல்விக்காக போராடும் மக்கள் இருக்காங்க. கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், tamil புதல்வன் நிறைய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
எல்லோருக்கும் எல்லாம் என தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டாலும் மக்களிடையே சில இயக்கங்களிடமிருந்து விழிப்புணர்வு அதிகரித்து வருவதாகவும் இந்தியாவில் மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கும் சக்திகளின் நோக்கம் நீடிக்காது என்று கூறினார்.
நம்ம எல்லா தரப்புக்கும் இத்தனை திட்டங்களை தொடங்கி எல்லாருக்கும் எல்லாரும் செயல்படுறோம். ஆனா இந்திய அளவில் பல மாநிலங்கள்ல வெறுப்புணர்வு தூண்டப்படுது. அதுக்கு அரசே துணை போகுது. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்தியாவில சிறுபான்மையினர் நெருக்கடிக்கு ஆளாகியிருக்காங்க. இதெல்லாம் நிரந்தரம் அல்ல. இந்தியாவோட மத நல்லிணக்கத்தை கெடுக்க நினைக்கிற சக்தியோட கூட்டம் ரொம்ப நாள் நீடிக்காது.
சாதி மதம் பார்க்காமல் இருக்கும் உணர்வை மாணவர்கள் பள்ளி பருவத்தில் இருந்தே கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். பள்ளி நிகழ்ச்சியிலும் கூட அரசியலும் அறிவுரையும் சேர்த்தே வழங்க வேண்டியதாக இருக்கிறது என கூறினார். இன்றைக்கு அறிவியல் எவ்வளவோ வளர்ச்சி பெற்றுள்ளது. அதிலும் செயற்கை தொழில்நுட்பம் அதீத வளர்ச்சி பெற்றுள்ளது. அதற்காக AI இருக்கிறதே என்பதற்காக நாம் சும்மா இருந்துவிடக்கூடாது. இதுபோன்ற அதிநவீன அறிவியல் உங்கள் சிந்தனையை மழுங்கடித்துவிடும் என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு சயின்ஸ் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. உங்களுக்கு தேவையான அறிவை பெற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
அதில் இப்போ ஏஐ விட இப்போ வளர்ச்சியை புது புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்கும் ஏஐ இருக்கு, நாம எதுக்குன்னு படிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. எந்த கண்டுபிடிப்பையும் நீங்க உங்க வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்தி இருக்கணுமே தவிர அது உங்களுடைய சிந்தனையை சிதைக்க அனுமதிக்க கூடாது.
குறிப்பாக மாணவர்கள் பலரும் உங்கள் ரோல் மாடலை இன்ஸ்டாகிராமில் தேடக்கூடாது என்றும் விஜயின் அரசியல் வருகையை மறைமுகமாக தெரிவித்தார். இன்ஸ்டாகிராமில் லைக், வியூஸ் இவற்றில் கெத்து கிடையாது, மதிப்பெண்களில் மட்டுமே கெத்து உள்ளது என அறிவுறுத்திய மு.க. ஸ்டாலின் உடல்நிலையை பராமரிப்பதுடன் மனதளவிலும் தைரியமாக இருக்குமாறும் கூறினார்.
அதே போல உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான், அதுவே வாழ்க்கை இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ்ல பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க. லைக்ஸ் வியூஸ்ல கெத்து இல்லை, மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு.
குழந்தைகளை பொறுத்தவரை சிறந்த நண்பன் என்றால் அப்பா அம்மா எனதான் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பெற்றோர் பிள்ளைகளின் உறவு அமைய வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார்.